ஹாய் எவ்ரிஒன், இந்த காணொலியின் மூலம் பல அரிய தகவல்கள் உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் கடைசி ஏப்ரல் மாதத்தின் முதல் தொடக்கத்தில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு புதிய தொடக்கத்தை மீனத்தில் அவர் ஆரம்பிக்க இருக்கிறார். ராசி மண்டலத்தின் கடைசியான ராசி என்பது மீனம். இந்த மீனத்தில் அவரது பயணம் முடிந்து விட்டது என்றால் முழுவதுமாக ஒரு வட்டம் முடிந்து பிறகு மேஷத்தில் அவர் தொடங்குவார். பொதுவாக ஒரு ராசியில் 2.5 வருடம் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கும்பராசியில் கிட்டத்தட்ட வக்கரம் அதிசாரம் என்று 3 வருடங்கள் தங்கிவிட்டார். மகரம் கும்பம் இந்த 2 ராசியுமே சனி பகவானுக்கு சொந்த வீடு. இப்பொழுது காலபுருஷ ராசி சக்கரத்தின் கடைசி ராசியான மீனத்தில் அவர் சஞ்சாரம் செய்யவிருப்பது என்பது சனி என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு குரு பகவானின் வீட்டுக்கு வரவிருக்கிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கவிருக்கிறது? பிளானட் ஆஃப் டெஸ்டினி என்று இந்த சனி என்ற கிரகத்தை குறிக்கப்படுவது உண்டு. அதாவது விதியில் ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான மாற்றங்கள் இந்த சனி பகவானுக்கு தொடர்பிருக்கிறது. இதனால் தான் கைரேகை சாஸ்திரங்களில் கூட இந்த நடுவிரல் என்று சொல்லக்கூடிய விரலுக்குண்டான ரேகையைத்தான் லைன் ஆஃப் டெஸ்டினி என்று அழைப்பார்கள். இந்த நடுவிரல் தான் சனி பகவான் குறிக்கக்கூடிய விரலாகும். இந்த குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனிக்குண்டான பலன்களுக்கு எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். மேலோட்டமா நீங்கள் இப்பொழுது நல்லா இருப்பீர்கள், நீங்கள் இப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பலன்களை முடிந்தவரை துல்லியமாகவே இந்த பலன்களில் நாம் பதிவிடவிருக்கிறோம். எனவே முழு பலனையும் நீங்கள் கிரகித்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மைய நோக்கம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். ஏழரை சனியில் 5 வருடங்கள் முடிந்து விட்டது. கடைசி 2.5 வருடம் என்று சொல்லக்கூடிய பாதச்சனி. என்ன சார் இந்த பாதச்சனி எங்களை என்ன செய்ய போகிறது? ஏழரை சனியில் நாங்கள் தான் ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து விட்டோமே, இன்னும் பாக்கி இருக்கிறதா என்று வருத்தப்பட வேண்டாம். அதாவது இந்த கடைசி 2.5 வருடத்தில் இதன் தாக்கம் என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். சனி என்பவர் சொந்த வீட்டிலிருந்து இப்பொழுது குருவின் வீட்டில் வந்து அமர்கிறார். இதனால் உங்களது தனம், குடும்பம், வாக்கு, அதாவது நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்கும் பொழுது கவனமாக அந்த வாக்கை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இப்போ நான் நெக்ஸ்ட் இயர் இந்த கமிட்மெண்ட்டை ஹானர் பண்றேன், இந்த இஎம்ஐ எடுத்துக்கிறேன் என்று நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுது அதற்குண்டான வருமானம் இருக்கிறதா என்பதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களது குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கு தயாராக இருக்கிறது என்றால் அனைத்து விஷயங்களும் வெறும் வார்த்தைகளாக மட்டும் இல்லாமல் ஒரு டாக்குமெண்டாக, ஒரு பேப்பரில் கமிட்மெண்டாக எழுதி வைத்துக் கொள்வது, அல்லது புதிதாக திருமணம் நடக்க இருக்கிறது என்றால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், உங்களது சூழ்நிலையை அனுசரித்து அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் பல பேர் முன்பு ஒரு பேப்பரில் எழுதி வைத்துக் கொள்வது என்பது உங்களுக்கு புத்திசாலித்தனம். இல்லை என்றால் நாளை அந்த ஒரு காலகட்டங்களில் நாங்கள் அவ்வாறு சொல்லவில்லையே என்று நீங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் தோல்வி அடையவோ அல்லது அவமானப்படவோ நேரிடும். மேலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறும். இதற்கு நீங்கள் தியானம், யோகா போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு புத்திசாலித்தனம். இங்கு புதனின் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் தான் இருந்தாலும் இங்கு முதலில் சனி சொந்த நட்சத்திரம், இங்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் வெளிநாடுகளில் ஒரு வாய்ப்பு வருகிறது. நாம் அதில் முதலீடு செய்தால், நாம் இவ்வளவு செய்தால் நமக்கு இவ்வளவு வரும் என்று ஒரு நபர் உங்களிடம் வந்து சொல்வார். கவனமாக கையாளுங்கள். நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய இடங்களுக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிறதா? அவை அந்த பொருளாக இருந்தாலும் அல்லது ஒரு சர்வீஸாக இருந்தாலும் நேர்மையாக நடக்கக்கூடிய விஷயங்களா? நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த தொகைக்கு அவர்கள் ரெசிப்ட் கொடுப்பார்களா? அது பூரணமாக அவர்களிடம் போய் சேருகிறதா என்றெல்லாம் நீங்கள் பக்குவமாக விசாரித்துக் கொள்ளுங்கள். இதற்கும் பிறகு புதனின் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் உங்களது புத்திரர்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய போகிறேன் என்று சொல்லி வழக்கத்துக்கு மாறான விஷயங்களை கையில் எடுக்காதீர்கள். அதாவது இந்த கல்லூரியில் நான் அவரை சேர்க்கிறேன், அந்த கல்லூரியோ அல்லது அந்த பல்கலைக்கழகமோ அங்கீகரிக்கப்பட்டதா? ஒரு பள்ளியை மாற்றுகிறேன் என்றால் அதன் மூலம் அவருக்கு அனுகூலம் ஏற்படுமா போன்ற விஷயங்களை நீங்கள் கிரகித்துக் கொள்ளுங்கள். இது எவ்வாறு நடக்கிறது என்றால், வெளிநாட்டில் நான் ஒரு பெரிய தொகையை கட்டி எனது குழந்தையை படிக்க வைக்கிறேன். படித்து முடித்த பிறகு அங்கேயே வேலை வாய்ப்பு தருவதாக அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது படிப்பு முடிந்த பிறகு வாய்ப்பில்லை என்று திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இதற்காக நாங்கள் ஒரு பெரிய தொகையை கடனாக வாங்கினோம், என்று சிக்கலில் இருக்கிறோம் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். வழக்கத்துக்கு மாறான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசிப்பது மட்டுமல்லாமல் அதற்குண்டான குருமார்களையோ அல்லது அதற்குண்டான நல்ல ஆலோசகர்களையோ நாம் சந்திக்க வேண்டும். சனி வந்து விட்டார், என்னை தண்டித்து விட்டார் என்று மட்டும் புலம்பாமல் நமது புத்திசாலித்தனத்தால் நாம் எவ்வாறு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு அதற்காக நேரம் ஒதுக்கி பக்குவப்பட்டு நீங்கள் அந்த விஷயத்தை பண்ண வேண்டும். யோகா தியான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். ஒரு முறை நீங்கள் திருநள்ளாறு சென்று சனிப்பயிற்சி செய்ய வேண்டும். பிறகு வயதில் மூத்த நபர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் உடல் ஊனமான நபர்கள், பிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், இவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்வது அல்லது வஸ்திரதானம் செய்வது அல்லது மருத்துவ உதவிகள் செய்வதன் மூலம் கண்டிப்பாக அவர்கள் வாழ்வில் மேன்மை பெற முடியும். இந்த சனி பகவானின் தாக்கத்திலிருந்து பெரிய அளவில் உங்களை நீங்கள் ஒரு கவசம் போல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். சனிக்கிழமைகளில் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு, அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும் பொழுது காரகத்துவம் பாவகத்துவம் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை மிகவும் விளக்கமாக சொல்லி அதற்குண்டான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறோம். உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.